மா.
இங்க நிறைய இருக்கு பத்தியா?
என்ன பேசவே மாட்றாங்க. எப்பா, யார் இந்த அம்மா இங்க உட்கார வச்சது?
சார், நான் தான்.
நீங்க யாரு?
என்னோட அம்மா தான் அவங்க. அவங்க மனநிலைமை சரியில்லை, அதனால் ஆசிரமத்தில் சேர்க்கலான்னு வந்திருக்கேன்.
ஆசிரமத்தில் சேர்க்கவா? இப்படின்னு தெரிஞ்சிருந்தா 25 வருஷத்துக்கு முன்னாடி நான் அம்மா கையில் உனக்கு கொடுத்துருக்கவே மாட்டேன்.
அக்கா.
ஏன்டா?
அக்கா.
என்னடா?
நம்ம பக்கத்து வீட்டு அம்மா அக்கா என்ன சொன்னாங்கன்னு சொல்லி அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்காங்கக்கா.
ஜெகா, நான் ஏற்கனவே உன்கிட்ட சொல்லியிருக்கேன் என் கல்யாணத்தை பற்றி பேசாதன்ட்டு. உனக்கும் தெரியல, ஏற்கனவே ஒருத்தனை நம்பி நல்ல வேளை ஏமாற தெரிஞ்சேன். எனக்கு அந்த ஆம்பளைங்க மேலே இருக்க நம்பிக்கை சுத்தமாக போச்சுடா. நீ மேல்பட்டு இந்த மாதிரி பேசாத, சரியா?
ஒருத்தன் அப்படி இருந்தானா எல்லாருமே அப்படி இருப்பாங்களாக்கா?
ஜெகா, நான் பார்த்த அளவுக்கு இங்கே எல்லாமே அப்படித்தான் இருக்கானுங்க. வேண்டாம், வேற பேச்சு இருந்தா பேசவா போகலாம். ஆனால் ஒன்றுடா, ஒரு வேளை எனக்கு கல்யாணம் ஆச்சுன்னு வையேன், ஒரு ஆம்பளை பிள்ளையை பெற்று இந்த சமுதாயத்தில் இப்படித்தான் வளர்க்கணும்னு சொல்லி வளர்ப்பேன்டா.